ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ரசம். கல்யாண வீடுகள்ல எல்லாம் ரசம் கண்டிப்பாக கையில் வாங்கி வாங்கி குடிப்போம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ரசம் எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் அரை டீஸ்பூன் நல்ல மிளகு முழுசு, அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் ஜீரகம், அதுக்கப்புறம் முழு மல்லி 1.25 டீஸ்பூன் நான் இங்கே எடுத்திருக்கேன். நல்ல மிளகு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. நான் இதை பொடிச்சு எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி வச்சிடலாம். இனி ஒரு பேன் இல்லைன்னா ஒரு கடாய் சூடு பண்ண வச்சிடலாம். அது சூடானதும் எண்ணெய் சேர்த்துருங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு வெடிக்க விட்டுறலாம். இப்போ கடுகு முழுசாக வெடித்த பிறகு நான் 2 வத்தல் மிளகாய் இதில் சேர்க்குறேன். காரம் ரொம்ப அதிகமாக விரும்புகிறவங்க இந்த வத்தல் மிளகு கூடுதல் சேர்த்துக்கலாம்.
அடுத்ததாக ஒரு 10 போல் சின்ன வெங்காயம் சின்னதாக நறுக்கி நம்ம இதில் சேர்த்துடலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதங்கின பிறகு நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து சின்னதாக நறுக்கி இதில் சேர்க்குறேன். தக்காளி நல்லா பழுத்ததாக இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போது தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம வதக்கி விடணும். அடுத்தது கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் கூட நான் இதில் சேர்த்து வதக்குறேன். தக்காளி வதங்கிட்டு இருக்கிற அதே சமயத்தில் நான் கொஞ்சம் உப்பு கூட இதில் சேர்க்குறேன். இதையும் சேர்த்து நம்ம தக்காளியை வதக்கும்போது தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கும். இனி இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்குறேன். நம்ம ரசத்துக்கு மசாலான்னு வேறு எதுவுமே ரசம் பொடி கூட நம்ம இதில் சேர்க்க போகிறது கிடையாது. கொஞ்சமாக இந்த மஞ்சள் தூள் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். மஞ்சள் தூளுடைய அந்த பச்சை வாசனை போனதும் நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற அந்த பொடியை இதில் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த ரசத்துக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கறதே பூடு இஞ்சி தான். இதை நம்ம சதைச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரு 8 பல் பூடு அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி நல்லா சதைச்சி எடுத்து இதில் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கியாச்சு. இனி நம்ம புளி தண்ணி சேர்க்க போகிறோம். நான் ஒரு பெரிய எலுமிச்சை அளவுக்கு புளி இதில் எடுத்து தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இதை நம்ம வடிகட்டி இதில் சேர்க்குறோம். இல்லைன்னா இதில் நிறைய தூசிகள் இருக்கும், அதனால் வடிகட்டி சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இதில் நான் கொஞ்சம் கூடுதல் தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நான் கொதிக்க வைக்கிறேன். இப்போ பாருங்கள், புளி தண்ணி கொஞ்சம் கொதி வந்த பிறகு நான் நம்ம ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணியை இதில் சேர்க்குறோம்.
தண்ணி சேர்த்த பிறகு நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த நேரத்தில் உப்பு எவ்வளவு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ரசம் லைட்டாக இந்த நொர நொறையாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வரும்போது நம்ம கொஞ்சம் மல்லி இலைகள் வந்து இதில் தூவி விட்டுறலாம். ரசம் வந்து நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விட மாட்டோம். கொஞ்சம் நேரம் ஒரு கொதி நல்லா வந்த பிறகு லைட்டாக சிம்மில் வச்சுட்டு அப்படியே இறக்கி வச்சிடலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒரு கொதி நல்லா வந்துருச்சு. அவ்வளோதான், நமக்கு ரசம் வந்து ரெடி ஆயிருச்சு. இனி இதை நான் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். ரொம்பவே அருமையான ரசம் தயாராகிருச்சு. இதில் இன்னும் மல்லி இலைகள் நம்ம கொஞ்சம் கூட தூவி அப்படியே மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் சாப்பிடும்போது எடுத்து சர்வ் பண்ணலாம். இந்த மாதிரி அருமையாக ரசம் செய்து பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரசம் வந்து ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.